அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தோரு நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தன்னிச்சையாகவும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீங்க. இதனால் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு கிடைக்கும் புதிய வாய்ப்புகளில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. பணி நிமித்தமான பயணம் சாத்தியமாகும். இன்று பணிகளை விரைவாகவும் திறமையாகவும் நீங்கள் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் நெருக்கம் அதிகரிக்கும். இது திருப்தியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. இதனால் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய வங்கியிருப்பு அதிகரிப்பதை காண்பிக்கக்கூடிய நாள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, ஏழை மற்றும் உடல்நலமுற்றோருக்கு தானங்கள் மற்றும் தொண்டு செய்ய இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதனால் கடவுளின் ஆசையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேணும். பணிகள் அதிகமாக இருப்பதாக உணர்வீங்க. திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். சக பணியாளர்களின் தொல்லைகளை நீங்க சந்திக்கலாம். இன்று உங்கள் துணையிடத்துல அதிகமாக பேசுவதை நீங்க தவிர்க்க வேணும். இருவருக்கும் இடைவெளியுடன் பழகுவது ரொம்பவே நல்லது. இதனால் விரும்பத்தகாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். செலவுகள் அதிகமாக காணப்படும். அதிக பொறுப்புகளை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, மந்தமான ஒரு நாளாக இருக்கு. இன்று உங்களுக்கு கையாளுவதற்கு கடினமான கட்டுப்பாடற்ற சூழ்நிலைகள் காணப்படலாம். இதனை சமாளிப்பதை நீங்க உறுதியுடன் அடுத்த கட்டத்திற்கு செல்வது ரொம்பவே உறுதி அப்படின்னு சொல்லலாம். சரியான நேரத்துல பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படும். தாமதங்கள் காணப்படும். இதனால் பணிகள் நிலுவையில இருக்கும்.
இன்று உங்கள் துணையிடத்தில் இணைந்து நேரம் செலவழிப்பதற்கான மூலம் நல்லுறவு வளரும். இருவரும் ஒன்றாக பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது சிறந்தது. பணத்தை கையாளும் போது அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவாக இருந்தாலுமே பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. பதட்டத்தை தவிர்த்து தியானம் மேற்கொண்டு அமைதியாக இருப்பது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான பலன்கள் காணக்கூடிய நாள். இதனால் உங்களுடைய பணிகளை நீங்க எளிதாக ஆற்ற இயலும். கவனம் மற்றும் உறுதியுடன் செயல்பட்டால் உங்களுக்கு வளர்ச்சி மேம்படும். பணியிடத்துல முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய நாள். தன்னிச்சையாகவும் திறமையுடனும் நீங்க செயலாற்றுவீங்க. நீங்க உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியோடு உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள விரும்புவீங்க. இதனால் நல்ல ஒரு புரி புரிந்துணர்வு வளர்த்து கொள்ள முடியும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. வங்கியில பணம் சேமிக்கக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தும் வகையில சாதகமான பலன்கள் காணக்கூடிய நாள். கடுமையான பணிகளையும் நீங்கள் எளிதாக முடிக்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பணிகளை நேர்மையுடன் ஆற்றுவீங்க. இதனால் உங்களுடைய திறமை மேம்படும். உங்க துணையிடத்துல வெளிப்படையாக பழகுவீங்க. இந்த அணுகுமுறை காரணமாக நல்லிணக்கம் மேம்படும். பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு காணப்படுகிறது. கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் மிகவும் யதார்த்தமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதன் மூலம் நம்பிக்கை அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. சிறந்த பலன்களுக்கான நீங்க கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். பணியில் வெற்றிக்காக நீங்க சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். இதன் மூலம் உங்களுக்கு திருப்தி காணக்கூடிய நாள். உங்களுடைய மனதில் அகந்தை உணர்வு காணப்படும். இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்க துணையுடனான உறவு பாதிக்கப்படும். பொறுப்புகள் அதிகரிப்பதன் காரணமாக பண பற்றாக்குறை காணப்படலாம். சூழ்நிலைகள் கையாளுவதை நீங்க கடினமாக உணர்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, விருப்பமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க சாதகமான நாள் அல்ல என்றாலுமே புத்திசாலித்தனத்தை நீங்க மேம்படுத்த புதிய திறமைகளை கற்கலாம். நண்பர்கள் உங்கள் நம்பிக்கைக்கு புறம்பாக நடக்கலாம் என்பதால் அவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். பணிகள் சலிப்பை தருவதாக இருக்கு. இது உங்களுக்கு சோர்வை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்துல முடிப்பது நீங்க கடினமாக உணரலாம். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீங்க.
இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். அமைதியாக அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. கவனக்குறைவு காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். கண்களில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் மகிழ்ச்சியான எண்ணங்களும் செயல்களும் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் அமைதி காணலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்களுடைய பணிகளை இனிமையான சூழ்நிலையில மகிழ்ச்சியாக செய்வீங்க. உங்க துணையிடத்துல நேர்மறையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள இயலும். நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கு. நிதியை வளமாக்க நீங்க சேமிக்கும் திட்டங்கள்ல பங்கு கொள்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களின் மன தைரியம் காரணமாக இது சாத்தியமாகும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்காது. உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்க போராட வேண்டியிருக்கும். நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அதிக பணிகள் காரணமாக கவலை ஏற்படலாம். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு அதன்படி ஆற்ற வேணும். நகைச்சுவை பேச்சின் மூலம் இது உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை உருவாக்க இயலும். உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வதன் மூலம் உறவில் அனுசரணை காணப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. அதிக செலவுகள் காணப்படலாம். உங்க தாயின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் சூழ்நிலைகள் இன்று காணப்படும். உணர்ச்சி கட்டுப்பாட்டை பராமரிப்பதும் சமநிலையோடு இருந்தால் நல்ல ஒரு பலன்கள் காணப்படும். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று ஓய்வெடுப்பீங்க. பணிகள் இறுக்கமாக காணப்படும். பணிகளை சிறப்பான பலன்கள் பெற சமயோகித புக்தியுடன் நீங்க செயல்பட வேண்டும். உங்களிடம் பதட்டமான மனநிலை காணப்படலாம். இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் முரண்பாடு காணப்படும். உறவின் நல்லிணக்கம் ஏற்படுத்த நீங்கள் இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த வேணும். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலம் மன அமைதி பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, மந்தமான நிலை காணப்படலாம். உங்களுடைய செயல்களில் விழிப்புணர்வு தேவை. இன்று நன்மைக்காக திட்டமிட்டு செயல்பட வேண்டியது நல்லது. இன்று உங்களுடைய பணிகளை கையாளும் பொழுது சவால்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்று பணிகளில் பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. மனக்குழப்பம் காரணமாக உங்கள் துணையிடத்துல தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படும். தேவையற்ற வாக்குவாதங்கள் எழ வாய்ப்பு உள்ளதால் இதனை நீங்கள் இந்த உணர்வுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம்.
பண இழப்புகள் காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய ஆற்றல் மற்றும் வெற்றி காணக்கூடிய நாள். உங்களுடைய மனது தெளிவாக இருக்கும். இந்த செயல்களை சிறப்பாக நீங்கள் ஆற்றுவீங்க. உங்களின் உறுதி காரணமாக இன்றைய நாளை நீங்கள் கழிப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகளால் நம்பிக்கையுடனும் புத்துணர்ச்சியுடனும் இருப்பீங்க. உங்களுடைய பணிகளை நீங்கள் விரைந்து மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பு வயப்பட்ட நிலையில் இருப்பீங்க. உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். பணத்தை பொறுத்தவரை திருப்தியான நிலை இருக்குது. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.